Tamil Webdunia வாசகர்களுக்கு பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள். மார்ச் மாத பலன்கள். செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட மேஷராசி அன்பர்களே, இந்த மாதம் பிறக்கும்போது உங்கள் ராசியிலேயே செவ்வாயும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகுவும், அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் குருவும், பாக்யஸ்தானத்தில் சனி கேதுவும், தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரனும், லாபஸ்தானத்தில் சூரியன் புதனும் என கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. இந்த மாதம் 13ஆம் தேதி குரு பகவான் அதிசாரமாக விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திற்கும், சூரியன் 15ஆம் தேதி விரயஸ்தானத்திற்கும், 22ஆம் தேதி சுக்கிரன் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கும் மாற்றம் அடைகிறார்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சியாக மிக பலமாக அமர்ந்திருக்கிறார். எந்த ஒரு விஷயத்தை எடுத்திருந்தாலும் அந்த விஷயம் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக நடந்து முடியும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்திலும் இருந்து வந்த தடை தாமதம் அனைத்தும் நீங்கிவிடும். சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறும். குடும்பஸ்தானாதிபதி 2ஆம் இடத்திற்கு 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வதும், குடும்பஸ்தானத்தை குரு பகவான் 7ஆம் பார்வையினால பார்க்கறதுனாலையும் குடும்பத்தில் ஒரு நல்ல அமைதியான சூழ்நிலை நிலவும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவிற்கு வந்து சேரும். சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நிறைய நடக்கும். தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இளைய சகோதர சகோதரியிடம் பேசும்போது, கருத்து தெரிவிக்கும் போது மிகவும் கவனமாக நடந்து கொள்வது அவசியம். சுகஸ்தானத்தை ராசிநாதன் செவ்வாய் 4ஆம் பார்வையாகவும், சுக்கிரன் 7ஆம் பார்வையாகவும், குரு 9ஆம் பார்வையாகவும் பார்க்கறதுனால, செவ்வாய் பார்க்கறதுனால, பூமிகாரனான செவ்வாய் பார்க்கறதுனால பூமி, நிலம், வீடு, மனை, வாகன பிராப்தி என்பது உங்களுக்கு ஏற்படும். தாயார், தாய்வழி உறவினர்களுடன் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கிவிடும். சுகஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்கறதுனால பணவரவிற்கு எந்த விதமான பஞ்சமும் இருக்காது. புதிய வீட்டு கிரகப்பிரவேசம் செய்யறது, இது மாதிரியான விஷயங்கள்ல நீங்க ஈடுபடுவீங்க. தங்கம் வாங்குவது, ஆடை ஆபரணங்கள் வாங்குவது, புதிய வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்வது, புதிய வீட்டிற்கு அட்வான்ஸ் கொடுப்பது, இது மாதிரியான விஷயங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். 5ஆம் இடத்தை அதனுடைய அதிபதி சூரியனை 7ஆம் பார்வையாக பார்க்கறதுனால குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பதில் உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியாக இருக்கும். குழந்தைகள் உங்களுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். குழந்தையினுடைய கல்வி தரம் என்பது உயரும். 6ஆம் இடமான ரணருண ரோகஸ்தானத்தை சனி 10ஆம் பார்வையாக பார்க்கிறாரு.
அதனால சின்ன சின்ன கடன் நீங்கள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு காணப்படும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணியிருந்தாங்க இருந்தாலும் கூட மருந்து மாத்திரையின் மூலமாக குணமாவது அந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏழாம் இடத்த அதிபதி 10ஆம் இடத்துல கேந்திரம், அதாவது ஏழாம் இடம்ங்கிறது மூன்றாவது கேந்திரம், அதனுடைய அதிபதி நான்காவது கேந்திரத்துல இருக்கிறதுனால தொழில் வாய்ப்புகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த தொழிலோட இன்னொரு ஒரு உபதொழில் ஆரம்பிப்பதற்கும் கிரக சூழ்நிலை மிக மிக அனுகூலமாக இருக்கிறது. அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதுனால நண்பர்கள்ட்ட பழகும் போது, கருத்து தெரிவிக்கும் போது மிக மிக கவனமாக இருக்கவும். பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் கேது பகவான் இருக்கிறதுனால தந்தையாரிடம் கருத்து தெரிவிக்கும் போது, தந்தையார்கிட்ட கருத்துக்களை பரிமாறும் போது, தந்தை வழி உறவினர்களுடன் பேசும்போது அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா நீங்க இருந்துக்கணும். தொழில் ஸ்தானத்தை ஏழாம் இடத்ததிபதி சுக்கிரன் வந்து ஆக்கிரமிச்சிருக்கிறதுனால கண்டிப்பான முறை அவர் தனாதிபதியும் ஆயிடுறார். ஸோ கண்டிப்பா தொழில் உத்தியோகத்தில் நான் ஏற்கனவே சொன்ன நல்ல முன்னேற்றம் காணப்படும். பணவரவு மிக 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 சிறப்பாக அமைந்திருக்கும். உத்தியோகத்தினரை பொறுத்தவரை நீங்கள் எதிர்பார்த்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு நிச்சயம் உங்களை தேடி வரும். லாபஸ்தானம் மிக மிக நல்லா இருக்கு. சுப விரய செலவுகள் ஏற்படும். ஏன்னா குரு பகவான் விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால சுப விரய செலவுகள் என்பது ஏற்படும். இந்த மாதத்தினுடைய மத்திக்கு பிறகு சூரியனும் உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு போறதுனால குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் எல்லாமே உங்களுக்கு மிக பரிபூரணமாக அமைந்திருக்கிறது. இந்த மாதத்தை பொறுத்தவரை பெண்களுக்கு மிக மிக சாதகமான பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு அமைஞ்சிருக்குது. மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வி ஸ்தானத்தை மூன்று முக்கியமான கிரகங்கள் பார்க்கறதுனால கல்வியில ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது காணப்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய நட்சத்திரநாதனான கேது பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால பல வழிகளிலும் வருமானம் வந்து சேரும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால புதிய தொழில் வாய்ப்புகளும் புதிய உத்தியோக வாய்ப்புகளும் உண்டாகும். கிருத்திய நட்சத்திரத்தினுடைய நட்சத்திரநாதன் சூரியன் லாபஸ்தானத்தை சஞ்சாரம் செய்யறதுனால லாபம் என்பது அதிகரிக்கும். தினசரி கந்தசஷ்டி கவசம் சொல்லி முருகன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு நன்மளிக்கக்கூடியது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், வியாழன். நன்றி, வணக்கம்.